கனடாவின் ஸ்காப்ரோ பகுதியில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் பெண் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இந்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். மெர்க்லி பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் டொரண்டோ போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்த போலீசார் குறித்த இடத்திற்கு விரைந்தனர். எனினும் படுகாயமடைந்த நிலையில் இருந்த பெண் அந்த ஸ்தலத்திலேயே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த உயிரிழந்த பெண் மற்றும் சந்தேக நபர் தொடர்பான விவரங்களை போலீசார் வெளியிடவில்லை. இதேவேளை தென்கிழக்கு ஸ்காப்ரோ பகுதியில் கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கொள்ளை சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்டவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு தாக்கப்பட்டவர் காயமடைந்துள்ளதாகவும் தாக்குதல் நடத்திய சந்தேக நபர் தப்பி சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அவருக்கு உயிராபத்து கிடையாது எனவும் கூறப்படுகிறது. தாக்குதல் சம்பவம் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் தெரிந்தால் அது தொடர்பில் அறிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.